தளபதி விஜய் நடித்து வரும் the greatest of all time அப்படின்ற படம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு இயக்குறாரு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் மோகன், பிரபுதேவா, ஜெயராம், கணேஷ், யோகி பாபு, அஜ்மல் அமீர், வைபவ் பிரேம்ஜி, அரவிந்த் ஆகாஷ், அஜய்ராஜ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கும் இந்த படத்துக்கு சித்தார்த் நுனி ஒளிப்பதிவு செய்கிறாரு. திலீப் சுப்ராயன் சண்டை பயிற்சி இயக்குநராக பணியாற்றாரு. இந்த படத்தை ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வந்து நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கி தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கு. அண்மையில் இந்த படத்தோட படப்பிடிப்பு ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடந்து முடிஞ்சது. இப்போது சென்னையில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இடையில நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் வாக்களிக்கும் வந்தார். எப்போதும் இல்லாத வகையில் வாக்களிக்க வந்த விஜயின் தோற்றம் மற்றும் நடை உடைகள் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதற்கு ஒரு காரணம் இருக்குதாம். அது ரஷ்யாவில் நடந்திருக்கு. ரஷ்யாவில் பெரிய சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. அப்போது மிகவும் ஆபத்தான ஒரு சண்டை காட்சியை படமாக்கும் போது டூப் போட்டுக்கொள்ளலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை மறுத்து அந்த சண்டையை நானே செய்கிறேன் என்று விஜய் பிடிவாதமாக சொல்லி அப்படியே செஞ்சிருக்காராம். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதாம். தலையில் பலத்த அடி மட்டும் இல்லாமல் கை காலில் பெரும் சிராய்ப்புகள் ஏற்பட்டதோடு ஓரிரு இடங்களில் எலும்பிலும் அடிபட்டு விட்டதாம். உடனடியாக அங்கேயே முதலுதவிகள் செய்து கொண்டு சென்னைக்கு வந்துட்டாராம் தளபதி விஜய். சென்னை வந்ததும் மருத்துவம் தொடங்கியிருக்கு. வாக்களிக்க வந்தபோது தலையில் ஏற்பட்ட காயத்தை தொடாமல் முடியமைப்பு செய்து கொண்டு வலி நிவாரண மாத்திரைகள் உட்கொண்டுதான் வாக்களிக்க வந்திருக்காராம். அதனால் தான் அவரிடம் மாற்றம் தெரிஞ்சிருக்காம். உடலெல்லாம் அடிபட்டும் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்பதற்காக வாக்களிக்க வந்த விஜய் அதன் பின் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாரா என்றால் இல்லை. அடுத்த ஓரிரு நாட்களே சென்னையில் படப்பிடிப்பு தொடங்கிடுச்சாம். அந்த படப்பிடிப்புக்கும் வழக்கம் போல வந்துட்டாராம் தளபதி விஜய். ஏன்னா விஜய் ஓய்வெடுத்தா உடன் நடிக்கும் நடிகர்களின் தேதிகளில் சிக்கல் ஏற்படும் என்கிற நிலையா, அதனால் விஜய் படப்பிடிப்புக்கு வந்துட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. உச்ச நட்சத்திரம் என்றாலும் அவருக்கு உடலெங்கும் அடிபட்டாலுமே ஓய்வெடுக்க இயலாத நிலை என்பதுதான் யதார்த்தம்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி சினிமா துறையில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே தளபதி விஜய் இருக்காரு. அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன்ஸ் ஃபாலோவிங் இருக்காங்க. அந்த ஃபேன்ஸ் ஃபாலோவிங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த படங்களை நடிக்கிறதுக்காக தளபதி விஜய் வந்து மும்முரமாக இருக்காரு. ஏன்னா இந்த படத்துக்கு அப்புறம் தன்னுடைய அடுத்த படத்தை மட்டும் முடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக தளபதி விஜய் வரப்போறதுனால இந்த படத்துக்கு மிக முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு. இந்த படத்தில் அரசியல் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்தாலுமே விஜயோட அறுபத்தொன்பதாவது படத்தில் இன்னும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் பண்ண அதே சேம் டெக்னிக்கை தான் நம்ம தளபதி விஜயும் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் கட்சிகளிடையே இவருக்கு இருக்கும் மிகப்பெரிய எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லாத அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு தளபதி விஜய்க்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் இருந்தாலுமே கேரளாலையும் சரி தமிழ்நாட்டிலும் சரி அவர் அடிச்சுக்க ஆளே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அவங்க இருக்கிற வரைக்கும் இவரை தோக்கடிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து ஹிட்டும் கொடுத்துட்ருக்காரு. தளபதி விஜய் அரசியலுக்கு வந்தால் எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இப்பவுமே எல்லாருக்குமே கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லலாம். தளபதி விஜய் அரசியலுக்கு வந்தால் சாதிப்பாரா இல்லையான்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் போய் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மக்களை.